உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விநாயகர் ஒரு கொம்பு, 2 காதுகள், 3 கண்கள், 4 தோள்கள், 5 கைகள், 6 எழுத்துக்களை உடையவர். அன்பர்கள், இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 5/9/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆவணி 20வது நாள். இன்று மிலாடி நபி அரசு விடுமுறை, பிரதோஷம், திருவோண விரதம், ஓணம் பண்டிகை, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் சட்ட தேரிலே பவன், டாக்டர் ராதாகிருஷ்ணன் வஉசி பிறந்த தினம், அன்னை தெரசா நினைவு நாள், ஆசிரியர் தினம், திரியோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 12:15 1:15 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 இருந்து 9 மணி வரை, திதி திரியோதசி நள்ளிரவு 2:38 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம், இரவு 11:48 வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வறுமையை விரட்டி சுகவாழ்வு பெற பரணி பைரவ வழிபாடு. மனிதன் எல்லாம் புரிந்து கொண்டான், வாழும் வகையை தெரிந்து கொண்டான். ஆனால் வளமான வாழ்வு அனைவருக்கும் கிட்டுவது இல்லை. அதுபோல எல்லோராலும் சுகமாய் வாழ்வது இல்லை. வளமான வாழ்வு, சுகமான ஸ்தானம் ஒருவருக்கு எப்படி உள்ளது என்பதை அவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 4ஆம் வீட்டை கொண்டு காணலாம். ஒருவரின் ஜாதகத்தின் 4ஆம் அதிபதி உச்சம் முதலான வகைகளிலே பலம் பெற்றிருந்தாலோ, அல்லது 4ஆம் இடத்தில் பலம் பெற்ற கிரகங்கள் இருந்தாலோ, அல்லது 4ஆம் இடத்தை பலம் பெற்ற கிரகங்கள் பார்த்தாலோ, அல்லது 4ஆம் இடத்திலே லக்னாதிபதியோ 2ஆம் அதிபதியோ லாபாதிபதியோ இருந்தாலோ இந்த அமைப்பை பெற்றவர்கள் சுகத்திற்கு பஞ்சம் இல்லை. அதுபோல 4ஆம் இடத்திலே சுபகிரகங்கள் இருந்தால் உறவினருடன் நல் உறவு இருப்பதாக மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பாவகிரகங்கள் இருந்தால் சுமூக உறவுகள் இருக்காது. 4ஆம் அதிபதி நல்ல முறையில் இருந்தால் அவர்கள் மிக்க மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். 4ஆம் இடத்து அதிபதி 6 அல்லது 8ஆம் இடங்களில் இருந்தாலோ, அல்லது 6 8ஆம் அதிபதிகள் 4ஆம் இடத்தில் இருந்தாலோ சுகஸ்தானமும் வளமான வாழ்வும் பாதிக்கப்படும். இவ்வாறு சுகஸ்தானம் பாதிக்கப்பட்டவர்கள் சுகமாக வளமாக தங்கள் வாழ்க்கையை நடத்த முடியாதா என்பதை உங்கள் ஜாதகத்தை பார்த்து சுகஸ்தானம் பாதிக்கப்பட்டுள்ளதா என்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் வளமாக வாழ்வதற்கு இந்த எளிய பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் சிரமத்துடன் வாழ்பவர்கள் வறுமையை விரட்ட உறுதுணையாய் திகழும் கடவுள் பைரவர் தான். எனவே பரணி நட்சத்திரம் வரும் நாளிலே விரதம் இருந்து பூஜை செய்ய வேண்டும். அதன் பின்பு பைரவருக்கு தயிர் சாதம் படைத்து நெய்வேத்தியம் செய்து அந்த தயிர் சாதத்தை பக்தர்களுக்கு வழங்கிட வேண்டும். இதனால் வாழ்விலே எல்லா வளங்களும் பெருகுவதோடு எதிரிகளும் தொல்லைகள் நீங்கும். இரண்டாவது பரிகாரம், சித்திரை மாதம் வரும் பரணி நட்சத்திரம் மிக சிறப்பான பரிகார காலம். ஒவ்வொரு மாதமும் வரும் பரணி நட்சத்திர நாளிலே விரதம் இருப்பது சிறப்புடையதுதான். எனினும் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரத்திலே பரிகாரம் செய்வது மேலும் சிறப்பான. பைரவருக்கு தயிர் சாதம் படைத்தால் போதும், இந்த பிறவியிலே வளமான வாழ்வு அமையும். மறுபிறவியிலே கைலாசநாதரை தரிசிக்கும் பிராப்தியும் கிட்டும். இந்த நாளிலே விரதம் இருந்தோரின் ஜாதகத்திற்கு சாலாக்கிய சரவண ஜாதகம் என்று பெயர். மூன்றாவது பரிகாரம், ஆலயம் செல்ல முடியாதவர்கள் பரணி நட்சத்திர நாளிலே உங்கள் பகுதியிலே உள்ள நாட்டு நாய்களுக்கு தயிர் சாதம் கொடுத்து பலனை பெற முடியும். நாளைய தினம் என்றென்றும் செல்வ செழிப்போடு வாழ எளிய பரிகாரம். அதற்கு பொருத்தமான பரிகாரத்தை செய்திட நம் வாழ்க்கை என்றென்றும் செல்வ செழிப்போடு இருக்கும் ரகசியத்தை அறிய நாளைய தினம் நீங்கள் காத்திருக்க வேண்டும். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று பார்க்கின்ற பாவகம் ஆறாவது பாவம். இந்த ஆறாவது பாவத்தை ரணம், ருணம், சத்ரு என்று அழைப்பார்கள். ரணம் என்றால் நாம் பட்ட அசிங்கங்கள், அவமானங்கள். சத்ரு என்றால் வியாதி, வழக்கு. ருணம் என்றால் கடன் என்பதே ஆகும். இதிலே இருக்கின்ற கிரக இணைவுகளை இப்பொழுது நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஆறாம் அதிபர் ஐந்திலே நின்றால் கடன் ஏற்படும். 10ஆம் அதிபர் ஆறிலே நின்றால் செய்யும் தொழிலால் கடன் ஏற்படும். ஆறாம் அதிபர் பத்திலே நிற்க தொழிலால் கடன் ஏற்படும். 11ஆம் அதிபர் ஆறிலே நிற்க அல்லது ஆறாம் அதிபர் 11இலே நிற்க ஜாதகருக்கு கிடைக்கும் லாபம் அனைத்தும் கடனுக்கே செலவழிந்து விடும். ஆறாம் அதிபரும் 10ஆம் அதிபரும் கூடி 12இல் நிற்க செய் தொழிலிலே நிறைய விரயம் ஏற்படும். அதன் மூலம் கடன் ஏற்படும். ஆறாம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வழக்குகளில் அடிக்கடி மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படுவீர்கள். ஆறாம் அதிபர் இரண்டாம் அதிபரோடு கூடி நிற்க பண பிரச்சனையின் காரணமாய் வழக்கை ஜாதகர் சந்திப்பார். ஆறாம் அதிபர் மூன்றாம் அதிபரோடு கூடி நிற்க பிறந்தவர்களால் வம்பு வழக்கு வரும். ஆறாம் அதிபர் நான்காம் அதிபர் கூடி நிற்க சொத்து, வாகனம், தாயார், உறவினர் இவர்கள் கடன் நிறைய பிரச்சனைகள், வம்பு வழக்கு வரும். ஆறாம் அதிபர் ஐந்தாம் அதிபரோடு கூடினால் பூர்வீக சொத்து பெற்ற பிள்ளைகளால் தாய் வழி உறவினர்களாலும் ஜாதகர் வழக்கை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆறாம் அதிபர் ஏழாம் இடத்தினுடைய அதிபரோடு கூடி இருக்க மனைவியால் வழக்கை சந்திக்க வேண்டியது இருக்கும். பார்ட்னர்களால் பிரச்சனை ஏற்படும், வழக்கும் வரும். ஆறாம் அதிபர் ஒன்பதாம் இடத்தின் அதிபரோடு கூடி இருக்க தந்தையால் அல்லது தந்தையின் வம்சத்தால் அல்லது மூதாதையர் சொத்தால் தேவையில்லாமல் கோர்ட்டுப்படி ஏறி அவஸ்தைப்படுவீர்கள். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் காண இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தொகுப்பு தலைப்பு என்னவென்றால், சனி அமாவாசை செப்டம்பரில் இந்த 6 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை. செப்டம்பர் மாதம் வரவிருக்கும் சனி அமாவாசை ஒரு சிறப்பு அம்சத்துடன் வருகிறது. இந்த காலகட்டத்திலே சனி பகவான் தனது சொந்த வீடான கும்ப ராசியிலே வக்கர நிலையிலே, அதாவது பின்னோக்கிய நிலையிலே நகர்வார். இது சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் வழங்கப் போகிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனி அமாவாசை நிதி நிலையில் ஸ்திரத்தன்மையும் தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் நல்லதொரு முன்னேற்றத்தையும் தரும். புதிய தொழில் தொடங்குவதற்கு, முதலீடுகள் செய்வதற்கு இது மிகவும் உகந்த காலம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் மற்றும் கல்வியில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய திட்டங்களை தொடங்கவும் நீண்ட நாட்கள் கனவுகள் நனவாகும். இது சரியான நேரம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி அமாவாசை குடும்ப உறவுகளில் இருந்த பிணக்குகளை நீக்கி நல்ல இணக்கத்தையும் மன அமைதியையும் தரும். நிதி நிலையில் நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு, kanni ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் ஆரோக்கியத்திலும் தொழில் வாழ்க்கையிலும் நல்லதொரு திருப்பத்தை ஏற்படுத்தும். உங்கள் கடின உழைப்பிற்கு மேல் அதிகாரிகளிடமிருந்து சமூகத்திடமிருந்து அங்கீகாரம் கிடைக்கும். thulam ராசிக்காரர்களுக்கு இந்த சனி அமாவாசை பண வரவையும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றியை தரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் பலனளிக்கும். உறவுகளில் மகிழ்ச்சியும் இணக்கமும் நிலவும். மகர ராசிக்காரர்கள் அதிபதியான சனியின் இந்த வக்கர இயக்கம் மிக பெரிய சாதகமான பலனை கொடுக்கும். தொழிலிலே பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் நிதி நிலையில் நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட தொகுப்புகள் அனைத்தும் கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எண் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே சொல்லப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. கூடுதலாக இந்த பகுதியிலே இலவசமாக ஜோதிடத்தை பயின்று மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஜோதிட கிரக இணைவுகளை பற்றி ரகசியங்களை சொல்லுகின்ற பகுதியாகவும் இது இருப்பது என்பது கூடுதல் சிறப்பு. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தாங்கும் மனோபலனும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடுகின்ற அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தாங்கும் மனோபலனும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பாச மழையால் பொழிவார். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அதிகார பதவியிலே இருப்பவர்களுடைய நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்து ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். அரசு காரியங்கள் சாதகமாய் முடியும். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பழைய கடனை தீர்க்க புது வழியை யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடையும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு காரியங்கள் சாதகமாய் முடியும். பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை தீர்க்க புது வழியை யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடையும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். அதனால் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரியுடன் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். அதனால் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக்கொள்ளாது. அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்து கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சல்களுக்கு பிறகே பலிதமாகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாது.
பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையிலும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உடன் சிலர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். உறவினர்கள் அல்லது நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அது பிற்காலத்தில் நன்மையை தரும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல் இருந்தாலும் இறுதியிலே வெற்றி பெறுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சிலர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உறவினர்கள் அல்லது நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அரசால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர்கள் அறிமுகமாவார். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அது பிற்காலத்தில் நன்மையை தரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல் இருந்தாலுமே இறுதியிலே வெற்றி பெறுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். சிலருக்கு பிள்ளைகளின் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். மற்றவர்களும் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் உடல் நலனிலே கவனம் செலுத்தவும். பணி சுமை குறையும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களுடைய பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர்களையும் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதம் ஆகும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். சிலருக்கு பிள்ளைகளின் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும். மற்றவர்களும் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் உடல் நலனிலே கவனம் செலுத்தவும். பணி சுமையில் குறையும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களுடைய பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர்கள் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதரர்களின் ஆதரவு உற்சாகத்தை தரும். தந்தை வழியிலே திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை குடும்பத்தினர் பகிர்ந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரனுடைய ஆதரவு உற்சாகத்தை தரும்.
தந்தை வழியிலே திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகள் அனுகூலமாய் முடியும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு போன் மூலம் சுப செய்தி ஒன்று கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் சிரமம் அறிந்து உங்கள் பணிகளை குடும்பத்தினர் பகிர்ந்து கொள்வார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வை காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரனமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். சிலர் வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் வேலை பலு இருந்தாலும் இறுதியில் உடன் வேலை செய்பவர்கள் ஒத்துழைப்பால் சிலருக்கு மன திருப்தி உண்டாகும். மொத்தத்தில் போராடி நீங்கள் உழைப்பால் உயர்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வை காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரனமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் வேலை பளு இருந்தாலும் இறுதியிலே உடன் உங்க வேலை செய்பவர்கள் ஒத்துழைப்பால் சிலருக்கு மன திருப்தி உண்டாகும். மொத்தத்தில் போராடி நீங்கள் உழைப்பால் உயர்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.